அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலந்தோறும் தமிழ் என்ற பகுதியிலிருந்து முக்கியமான வினாக்கள். இதில் வந்து முப்பது வினாக்கள் இருக்குது. எல்லாமே வந்து புதுமையாகவும் பயனுடையதாகவும் இருக்கும். முதல் வினா, அனரி என்பதன் பொருள் நா மேல் நோக்கி வளைதல். அனரி என்பதன் பொருள் நாவானது மேல் நோக்கி வளைந்திருக்கக்கூடிய நிலை. இரண்டாவது வினா, நிலைமொழி ஈற்றில் நின்ற நகர நகரங்கள் காலப்போக்கில் ஆயுதமாக திரிகின்றன என்று கூறியவர் ஆர் ராமகிருஷ்ணன். நிலைமொழி ஈற்றில் நின்ற நகர நகரங்கள் காலப்போக்கில் ஆயுதமாக திரிகின்றன என்றவர் ஆர் ராமகிருஷ்ணன். மூன்றாவது வினா, மைஞ்சி என்பது எப்போலிக்கு சான்று? முதற்போலி. முதல் எழுத்து மாறி இருக்கிறதால முதற்போலி. நான்காவது வினா, ஆயுதம் தொல்மொழியில் ஓர் ஒலியின் நிலையில் இருந்தது என்று கூறியவர் யாருன்னா கியூபர். ஆயுதம் தொல்மொழியில ஒரு ஒலியின் நிலையில இருந்தது என்று கூறியவர் கியூபர். ஐந்தாவது வினா, நெடில் தடையொலியின் மாற்றொலி எது அப்படின்னா ஆயுதம். நெடில் தடையொலியின் மாற்றொலி ஆயுதம். ஆறாவது வினா, நெடில் உரசொலி என்று ஆயுதத்தை கூறியவர் யாருன்னா தெ. பொ. மீ. நெடில் உரசொலி என்று ஆயுதத்தை கூறியவர் தெ. பொ. மீ. ஏழாவது வினா, கின்று என்னும் இடைநிலை முதன் முதலில் பயின்று வரும் நூல் எதுனா பரிபாடல். கின்று என்ற இடைநிலை சொல்லு முதன் முதல்ல எந்த நூலில் பயின்று வருதுன்னா பரிபாடல். எட்டாவது வினா, நுனினா அன்னத்திற்கு தொல்காப்பியர் எத்தனை ஒலிகளை கூறியுள்ளார்? மூன்று. நுனினா அன்னத்திற்கு தொல்காப்பியர் எத்தனை ஒலிகளை கூறியுள்ளார்? மூன்று. ஒன்பதாவது வினா, ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கூரம் செப்பேட்டில் ஐந்தே என்பது எப்படி காணப்படுகிறது அப்படின்னா ஐந்தே, இங்கே ஐ என்ற எழுத்து முதலாவதாக வருது. அதுவே கூரம் செப்பேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆ என்ற எழுத்து முதல்ல வர்றதை பார்க்க முடியுது. பத்தாவது வினா, யாருடைய காலத்தில் அடிச்சொற்களில் யகரம் கெடுதல் முதன் முதலாக ஏற்பட்டது அப்படின்னா சோழர் காலம். யாருடைய காலத்தில் அடிச்சொல் வந்து யகரம் கெட்டு வரக்கூடிய நிலை சோழர் காலத்தில் காணப்படுது. பன்னிரெண்டாவது வினா, உரிச்சொல்லின் வேறு உருபன்களையும் இடைச்சொல் வேறு அல்லா உருபன்களையும் குறிப்பதாக கூறியவர் யாருன்னா தெ. பொ. மீ. உரிச்சொல்லின் வேறு உருபன்களையும் இடைச்சொல் வேறு அல்லா உருபன்களையும் குறிப்பதாக கூறியவர் தெ. பொ. மீ. பதிமூன்றாவது வினா, தொல் என்பது தொண்டு என்பதன் மாற்றுருபாக கருதியவர் யாருன்னா கால்டுவெல். தொல் என்பது தொண்டு என்பதன் மாற்றுருபாக கருதியவர் கால்டுவெல். பதினான்காவது, இரண்டாம் வேற்றுமையை செயபடு பொருள் வேற்றுமை என்று கூறியவர்கள் யாருன்னா உரையாசிரியர். இரண்டாம் வேற்றுமையை செயப்படு பொருள் வேற்றுமை என்று கூறியவர்கள் யாருன்னா உரையாசிரியர்கள். பதினைந்தாவது வினா, ஆயுதத்தை நீள் வரிசையில் அமையாத ஒலியனாக கருதியவர் சி ஆர் தாசன். ஆயுதத்தை நீள் வரிசையில் அமையாத ஒலியனாக கருதியவர் யாருன்னா சி ஆர் தாசன். மொழி முதல் யகரமே கெடல் எந்த நூலில் இடம்பெறுகிறது? பரிபாடல், மணிமேகலை, சிலப்பதிகாரம். மொழி முதல் யகரமே கடல் எந்தெந்த நூல்களில் இடம்பெறுது அப்படின்னா பரிபாடல், மணிமேகலை, சிலப்பதிகாரம். பதினேழாவது வினா, நா விளிம்பு வீங்கி அன்பல் முதலுற ஆவையின் அன்னம் ஒற்றவும் வருடவும் பிறக்கும் எழுத்துக்கள் என்னன்னா லகார லகாரம். நா விளிம்பு வீங்கி அன்பல் முதலுற ஆவையின் அன்னம் ஒற்றவும் வருடவும் பிறக்கும் எழுத்துக்கள் லகார லகாரம். பதினெட்டாவது வினா, பகரமெய்யும் மகரமெய்யும் எவ்வகை ஒலிகளாகும்? ஈரிதழ் ஒலிகள். பகரமெய்யும் மகரமெய்யும் எவ்வகை ஒலிகள் அப்படின்னா ஈரிதழ் ஒலிகள், உதடு ஒட்டக்கூடிய ஒலி. பத்தொன்பதாவது வினா, பல் இதழ் இயைய எவ்வெழுத்து பிறக்கும் அப்படின்னா வகாரம் பிறக்கும். பல்லும் இதழும் இயைய பிறக்கக்கூடிய எழுத்து வகாரம். இருபதாவது வினா, அன்பல் அடினா முடியுற எவ்வெழுத்து வரும் அப்படின்னா தகரம் நகரம். அன்பல் அடினா முடியுற தோன்றக்கூடிய எழுத்து தகரம் நகரம். இருபத்தி ஒன்றாவது வினா, எல்லா உயிர்களும் மொழி முதலில் வரும் என கூறும் நூல்கள் எதுனா தொல்காப்பியம், வீரசோழியம். இருபத்தி ரெண்டாவது வினா, அன்னம் சேர்ந்த மிடற்றெழு வலிசை கண்ணுற்றடைய எவ்வெழுத்து பிறக்கும் அப்படின்னா யகாரம். அன்னம் சேர்ந்த மிடற்றெழு வலிசை கண்ணுற்றமைய எவ்வெழுத்து பிறக்கும்? யகாரம். இருபத்தி மூன்றாவது வினா, தொல்காப்பியர் கூறும் சார்பெழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய சார்பெழுத்துக்கள் மூன்று. இருபத்தி நான்காவது வினா, தொல்காப்பியர் ஆயுத எழுத்தை குறிக்க எச்சொல்லை பயன்படுத்துகிறார் அப்படின்னா முப்பார் புள்ளி. தொல்காப்பியர் ஆயுத எழுத்தை குறிக்க எந்த சொல்லை பயன்படுத்துகிறார்னா முப்பார் புள்ளி. இருபத்தி ஐந்தாவது வினா, ஆக்கம் என்ற சொல் தொல்காப்பியர் தமிழில் எவ்வாறு அசை பிரிக்கப்படுகிறது அப்படின்னா ஆக்குட்டல் கம். ஆக்கம் என்னும் சொல் தொல்காப்பியர் தமிழில் எவ்வாறு அசை பிரிக்கப்படுகிறது? ஆக்குட்டல் கம். இருபத்தி ஆறாவது வினா, வேறல்லா உருபன்களை குறிப்பது எச்சொல் என்று தேப்போமி கூறுகிறார்னா இடைச்சொற்கள். வேறல்லா உருபன்களை குறிப்பது எந்த சொல் என்று தேப்போமி குறிப்பிடுகிறார் அப்படின்னா இடைச்சொற்கள். இருபத்தி ஏழாவது வினா, தொழில்நிலை ஒட்டு என தொல்காப்பியர் எதை குறிப்பிடுகிறார்? வினையால் அணையும் பெயர். தொழில்நிலை ஒட்டு என்று தொல்காப்பியர் எதை குறிப்பிடுகிறார்? வினையால் அணையும் பெயர். இருபத்தி எட்டாவது வினா, அனுப அனுமதி வினை யார் தேவாரத்தில் காணப்படுகிறது? அப்பர் தேவாரம். அனுமதி வினை யார் தேவாரத்தில் காணப்படுகிறது? அப்பர் தேவாரம். இருபத்தி ஒன்பதாவது வினா, வேள்விக்குடி செப்பேடு யார் காலத்தை சார்ந்தது? நெடுஞ்சடையான் பராந்தகன் காலத்தை சார்ந்தது. வேள்விக்குடி செப்பேடு யார் காலத்தை சேர்ந்தது அப்படின்னா நெடுந்த நெடுஞ்சடையான் பராந்தகன் காலத்தை சார்ந்தது. முப்பதாவது வினா, நிகழ்காலத்தில் ரகரம் இல்லா வழக்கு எந்த நாட்டு வழக்கு அப்படின்னா தென்பாண்டி நாட்டு வழக்கு. நிகழ்காலத்தில் ரகரம் அல்லா வழக்கு யாருடைய வழக்கு, எந்த நாட்டு வழக்கு அப்படின்னா தென்பாண்டி நாட்டு வழக்கு. இப்போ இந்த பகுதியில் முப்பது வினாக்கள் பற்றி பார்த்தோம். இந்த வினாக்கள் கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம லேர்ன் தமிழ் ஸ்டடி சேனலில் ஒவ்வொரு இயல் தொடர்பான வினாக்களும் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம்.
இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா நம்ம லேர்ன் தமிழ் ஸ்டடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.